புறவழி வாசலிலே மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டுகின்ற வகையிலே இளவரசராக மகுடம் சூட்டியிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கார் கால் என்றெல்லாம் அவர் பேசுவது அவருடைய பயத்தையும் நடுக்கத்தையும் காட்டுகிறது. நாங்கள் என்ன சொல்லுகிறோம், அரசியல் ரீதியான விவாதங்களை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி கொடுத்தார்கள். அது குறித்து உங்களால் ஏதேனும் குற்றம் குறைகளை உங்களால் விவாதிக்க முடிகிறதா? அதை விட்டு விடுத்து விட்டு தனிப்பட்ட முறையிலே விமர்சனம் செய்கிற இந்த அரசியல் பண்பட்ட சிறுபிள்ளைத்தனமான குழந்தைத்தனமான அரசியல் அநாகரிகமான விமர்சனங்களை எல்லாம் இன்றைக்கு இளவரசர் போன்றவர்கள் எல்லாம் வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால் நாம் இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. நாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியோட தலைமையிலே களத்திலே நின்று கடுமையாக உழைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் பிறவி எதிரியான ஜென்ம விரோதியான திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அஜெண்டாவை சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து நாம் பிரிந்து கிடக்கிறோம் என்ற மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் இன்றைக்கு பல்வேறு தேர்தல் யுத்திகளை பயன்படுத்துகிறார்கள். அதையெல்லாம் நம்முடைய உழைப்பாலை முறியடித்து இங்கே இருந்து பதவி சுகத்தை அனுபவித்துவிட்டு அதிகாரத்தை அனுபவித்துவிட்டு தொண்டர்களுடைய உழைப்பை இரத்தமாக உறிந்து இன்றைக்கு அதிகாரத்திற்காக அரசியல் அடையாளத்திற்காக திமுகவுக்கு செல்பவர்களை பற்றி நாம் கவலை கொள்ள தேவையில்லை. திமுகவினுடைய கைகூலியாக இருந்து விமர்சனம் செய்பவர்களையும் நாம் கவலைப்பட தேவையில்லை, பொருட்படுத்த தேவையில்லை. அர்ஜுனன் குறி போல நம்முடைய ஒரே இலக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் அணியிலே அமர்த்தி மீண்டும் இந்த அன்னை தமிழகத்திலே மக்களாட்சி மலரச் செய்வோம், ஜனநாயகத்தை மலரச் செய்வோம், இரட்டை இலை மலரச் செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே தொண்டர்களாகிய நாம், சாமானிய தொண்டர்களான நாம், மக்கள் பணி செய்வதை தவிர வேறு ஒன்றும் அறியாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாகிய நாம் உறுதியேற்று சூளுரையேற்று பணியாற்ற வேண்டும் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக கேட்டுக்கொண்டு, பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தங்கள் இருப்பை அடையாளப்படுத்திக் கொள்கிற, தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று பிடிவாதம் பிடிக்கிற அவர்களை பற்றி நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை என்றையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், எப்போதுமே வந்து பேட்டி ஆரம்பிக்கும் போது திமுக அரசை விமர்சனம் பண்ணி தான் பேசுவீங்க. இன்னைக்கு டிடிவி தினகரனுக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் தேவையா? அந்த அளவுக்கு அவருடைய பேட்டி உங்களை வந்து மனதை காயப்படுத்தியிருக்கா சார்?
இல்லை இல்லை எங்களுடைய தலைமையை பற்றி, ஆதாரம் இல்லாமல் அவதூறாக பேசுவதை நாங்கள் பார்த்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு பொறுத்து கொண்டு இருக்க முடியாது. அவர் பேசுவதெல்லாம் பச்சை பொய் என்பதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, எட்டு கோடி தமிழர்களுக்கும் விளக்கம் சொல்லுகிற பொறுப்பும் கடமையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதனால்தான் உங்களிடத்துல இந்த விளக்கத்தை நாங்கள் சொல்லுகிறோம். எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்திவிட முடியாது. அவருக்குத்தான் இப்போது தோல்வி மேல் தோல்வியும் பாதிப்புக்கு மேல் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே வாய்க்கு வந்ததையெல்லாம் அவர் பேசுவதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நடந்த விவகாரங்களை விளக்கமாக நாங்கள் சொல்லுகிறோம். ஆகவே அவருக்கு இன்றைக்கு எங்கே போவது என்று திக்கு தெரியாமல் முட்டுச்சந்திலே முட்டி நின்று கொண்டிருக்கிறார். ஆகவே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் எதிர்காலத்திற்கான வாய்ப்பு தெரியவில்லை என்கிற விரக்தியிலே தோல்வியின் உச்சத்திலே இருக்கிற தொண்டர்களின் நம்பிக்கை இழந்த மக்கள் இன்றைக்கு அவரை நிராகரித்திருப்பதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்றைக்கு எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுவதை நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு பார்த்து கொண்டிருக்க முடியாது.
சார், செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வனா இருக்கட்டும், சன்னிய சசிகலா மேடமா இருக்கட்டும், எல்லாரும் கேட்கறது ஒற்றுமை ஓரணி தானே சார். அதுல என்ன சார் உங்க தர்ம சங்கடம்? ஒன்றிணைந்தால் உங்களுக்கு தானே சார் பலமாகும்.
தம்பி, அது முடிஞ்சு போனது. என்ன, அவர் நேற்று பொதுச் செயலாளர் அவர்கள் கூட கோவையில உங்களை மாதிரி மதி மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்டப்போ முடிஞ்சு போன விவகாரத்தை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால திரும்ப திரும்ப அது குறித்து நம்ம ஏற்கனவே பல விளக்கங்களை சொல்லிட்டோம். பொதுச் செயலாளர் அது குறித்து நீண்ட விளக்கத்தை சொல்லிவிட்டார்கள். அது குறித்து விவாதிக்க வேண்டியதில்லை. அது ஒரு முடிஞ்சு போனது. அவர் எங்க கட்சியில இல்லை. அதனால அவர் கருத்தை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல உங்களை மாதிரி அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து அந்த ஒற்றுமைக்கு ஏற்பாடு செய்தீங்கன்னா அதிமுக பலம் பெறும், ஆட்சி அமைக்கும்ல.
இப்போ எஸ்ஐஆர்
ஏன் அந்த ஒற்றுமைக்கு வந்து பேச மாட்டீங்க பொதுச் செயலாளர்?
புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சரை அமர்த்தி மக்களாட்சி மலர வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும் என்றுதான் ரெண்டு கோடி தொண்டர்களும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிந்தனையும் செயலும் லட்சியமும் கொள்கையும் ஒன்றாக இருப்பவர்களை நிச்சயமாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தாய் உள்ளத்தோடு அரவணைத்து செல்வார்கள். நமக்கு எதிரியாக இருப்பவரிடத்துல நாம் சரணாகதி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவருடைய பேச்சிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ எஸ்ஐஆர் கொடுத்து அவங்க நீதிமன்றம் போயிருக்காங்க. இன்னைக்கு தலைநகரங்கள ஆர்ப்பாட்டம் கூட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல உதவி எண்ணு கூட அறிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய உரிமை.
அதே போன்று நகரத்திலே குடியிருப்பவர்கள் வீடு மாறி போன பின்பும் அவர்களது பெயரும் வாக்காளர் பட்டியலிலே இடம் பிடித்து இருக்கிறது. இறந்தவர்களுடைய பெயர் இடம் பிடித்திருக்கிறது. இப்படி முறைகேடாக இருக்கும் வாக்காளர்களை எல்லாம் நீக்கிவிட்டு தகுதியான வாக்காளர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. தகுதியானவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அதிமுக ஆதரிக்கிறது. மேலும் இந்த எஸ்ஐஆர் குறித்த உண்மையை மக்களுக்கு எடுத்துரைக்கவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தங்களையும் வழக்கில் இணைத்துக் கொண்டிருக்கிறது. திமுக எஸ்ஐஆர் பற்றி தவறாக கூறி மக்களை குழப்பி வருகிறது, வதந்தியை பரப்பி வருகிறது. நான் ஒரே கேள்விதான், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து வீடியோ வெளியிட்டார்கள், இது குறித்து அறிக்கை வெளியிட்டார்கள், மாவட்ட செயலர் கூட்டத்தில் அறிவுரை வழங்கினார்கள். நான் கேட்பது என்னவென்றால், நான்காம் தேதி தொடங்கி இப்போதுதான் எனுமரேஷன் ஃபார்ம் கணக்கீட்டு படிவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறீர்கள், போராட்டம் நடத்துகிறீர்கள், மாவட்ட செயலாளரிடத்திலே இதில் கவனமாக இருங்கள் என்று சொல்கிறீர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மக்களின் வாக்குகள் பறிபோகும் பறிபோகும் என்று திமுக தொடர்ந்து வதந்தியை பரப்பி வருகிறது. எப்படி பறிபோகும்? அதுதான் கேள்வி. இப்ப எனுமரேஷன் படிவத்தை பிஎல்ஓ என்ற பூத் லெவல் ஆபீசர் அதை வந்து வாக்காளர்கிட்ட பிரிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த படிவத்திலே பிஎல்ஓ உடைய பெயரும் பிரிண்ட் அடிச்சிருக்கிறாங்க, போட்டோ அதுல இருக்குது. அவங்க வீடு வீடா போய் கொடுக்குறாங்க, மூணு தடவை போறாங்க, அதை வந்து பூர்த்தி செய்து அவங்க கிட்ட வாங்கிக்கிறாங்க. அப்போ இதுல எந்த இடத்துல பறி போகும் அப்படின்னு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு விளக்கம் சொல்லணும். ஏன்னா ஒரு பொறுப்பான பதவியில் இருந்துகிட்டு ஒரு ஆதாரமே இல்லாம பூதாகரமா வாக்குகள் பறிபோகும், உரிமை பறிபோகும், உரிமை நிலைநாட்டுறோம் அப்படின்னு சொல்றத தோலுரித்து காட்டதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல மாண்புமிகு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய அறிவுரையின்படி அதிமுக வழக்கை வந்து நாங்க இன்னைக்கு அதுல சேர்ந்திருக்கிறோம். இதுவரை நான் எட்டு முறை இதுவரை எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் களப்பணி நடைபெற்றிருக்கிறது. அப்போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்காத இந்த திமுக இப்போது இந்த கள்ள ஓட்டை காப்பாற்றுவதற்காக முடியாமல் போய்விடுமோ என்பதற்காகத்தான் இந்த வதந்தியை பரப்புகிறார்களா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆகவே திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்ட காரணத்தினால இந்த காரணங்களை தேடி அவர்கள் வதந்தி பரப்புவதாகத்தான் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள்.
சார், இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும், வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை சொல்லிட்டே இருந்தீங்க. இப்போ கே பி முனுசாமி உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள்லாம் திரும்ப விஜயை நேரடியாக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமா உடைய பிம்பத்தை வச்சு ஒரு கட்டமைப்பு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க மக்கள் கிட்ட அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறது வழியா அவரு வரலைங்கிற மாதிரி பொருளாகுதா?
உங்களுக்கு என்ன வேணும் இதெல்லாம்? இப்ப நான் இன்ன வரைக்கும் ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறேன்.
இல்ல என்ன
இது சம்பந்தமான கேள்வியை நீங்க கேளுங்க. நான் தான் விளக்கமா சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்ப முடிவெடுத்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்ப முடிவெடுத்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்ப பொதுச் செயலாளர் முடிவெடுத்து தேர்தலில் போனோம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரியில அவர் நல்ல முடிவெடுப்பாரு, மெகா கூட்டணி அமைப்பாருன்றது பொதுச் செயலாளர் பலமுறை சொல்லியிருக்கிறார். நீங்க ஏன் காலில் சுடுதண்ணி ஊத்திக்கிட்டு அவசரப்படுறீங்க?
இல்ல உங்க
நீங்க
இல்ல இல்ல
உங்க அதிமுக தலைவர்கள் விமர்சிக்கிறாங்க, அதுதான்
அதை தான் சொல்றேன்ல.
ஒரு நாள் ஆதரவா
நீங்க
துணை பொதுச் செயலாளர்.
பேசுறீங்க, ஒரு நாள் எதிர்நிலைப்பாடாகுது. அதான்
நாங்க வந்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர். அவருடைய தலைமையில தான் கடந்த மூன்று தேர்தலாம் அவருடைய வழிகாட்டுதலோட, அவருடைய தலைமையோட, அவருடைய அறிவுரையோட கூட்டணி அமைக்கப்பட்டது. அதே போன்றுதான் இந்த தேர்தலிலும் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் அறிவுரைப்படியும் அவருடைய தலைமையிலே கூட்டணி அமைவதற்கு களப்பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருப்பதையெல்லாம் ஊடகங்களில நாம் வெளிச்சம் போட்டு விவாதிக்க முடியாது. ஆகவே நீங்கள் ஜனவரி மாதம் வரை நீங்கள் பொறுத்திருங்கள்.
இல்ல அதுக்குள்ள
நிச்சயமாக உங்கள் நல்ல எண்ணத்தின்படி உங்களுடைய எண்ணங்கள் போல் நல்லதே நடக்கும்.
அந்த வெயிட் அண்ட் சி அந்த வெயிட் அண்ட் சிங் சொல்லியிருந்தீங்களா வெயிட் அண்ட் சிங் சொல்லியிருந்தீங்களா அது இன்னும் எதிர்பார்க்கலாமா?
இல்ல அதுக்குள்ள அதிமுக கூட்டணி நிறைய கூட்டணி பிரிஞ்சு போகுது.
விஜய் வருவாரு, ஓபிஎஸ் வருவாருன்னா எதிர்பார்க்கலாமா? இல்ல அந்த வெயிட் அண்ட் சில இருந்து பின் வாங்குறீங்களா பின் வாங்கிக்கிறீங்களா?
எந்த பின் வாங்குறதும் இல்லை, நீங்க மட்டும் பொறுமையா இருங்க.
ஆ.
இப்ப எல்லா தலைவர்களும் வந்து எல்லா தலைவர்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஜனவரியில வந்து பொதுக்கூட்டம் நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், நாங்க தீர்வு சொல்றோம். அவங்கெல்லாம் போய் நீங்க கேட்க மாட்டீங்க. அதிமுகவே தான் நீங்க கேட்டே இருக்கிறீங்க.
இல்ல அவங்க குறிப்பா இவங்க வருவாங்க
பொதுச் செயலாளர் சொல்லி இல்ல, எல்லா பேருமே என்ன சொல்லியிருக்கிறாங்க, தேர்தல் எப்ப நமக்கு வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வருது. இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கோம். நம்ம களப்பணி என்னன்னு கேளுங்க, என்ன களப்பணி நம்ம செஞ்சு கொண்டிருக்கிறோம்னு கேளுங்க. நூத்தி
களப்பணியோட பகுதி தானே
சார், அதிமுக தான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு அமித்ஷா அவர்களை வச்சு.
எழுபத்தி ஆறு நூத்தி எழுபத்தி ஆறு நூத்தி
அதனாலதான் இந்த கேள்வி வருது, முடிஞ்சிருச்சா இல்ல கூட்டணி கட்சி வருவாங்களான்ற கேள்வி வருது.
நூத்தி எழுபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் எழுச்சி பயணத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் மக்களை சந்திச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க கேள்வி கேட்கறீங்களா? ஏன் வெற்றி நூத்தி எழுபத்தி ஆறு தொகுதியில நேரடியா போய் சந்திச்சிருக்கிறாருல, எந்த தலைவர் சந்திச்சிருக்கிறாங்க சொல்லுங்க? நூத்தி எழுபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் நேரடியா போய் அந்த மக்களை சந்தித்து இந்த அவல ஆட்சியினுடைய நிலையை, உண்மைத்தன்மையை தோல்வி, ஒரு டிஜிபி பொறுப்பு டிஜிபியா வச்சுக்கிட்டு இத்தனை மாசமா போய்கொண்டு இருக்கிறது. ஒரு ஒரு டிஜிபி நியமிக்க முடியலையா முதலமைச்சர்னால? பரிந்துரை செய்த முடியலையா? எவ்வளவு பெரிய நமக்கு அவமானம். இந்த இப்ப நாடு முழுவதும் பயங்கரவாத தாக்குதலுக்கு தீவிர பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும்னா டிஜிபி வந்து நிரந்தர டிஜிபி இருந்தா தானே பண்ண முடியும்.
யாரு மக்களுடைய உயிருக்கு யார் பாதுகாப்பு? உள்துறை கையில வைத்திருக்கிற முதலமைச்சர் தானே பாதுகாப்பு. இதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடி தோலுரித்து காட்டுறாரு.
அதிமுக ஆட்சி காலத்துல
அதை பத்தி நீங்க வந்து விவாதிக்க மாட்டீங்க, செய்தி போட மாட்டீங்க, மக்கள்கிட்ட சொல்ல மாட்டீங்க. உங்களுக்கு பரபரப்பு வேணும், விவாதத்துக்கு தலைப்பு வேணும். அதுக்கு நாங்க தானே கிடைச்சோம்.
சரிதானே, அதிமுக ஆட்சி காலத்துல கொண்டு வந்த பதினோரு மருத்துவக் கல்லூரியும் அரைகுறையா தான் விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க வந்துதான் சரி பண்ணிருக்கோம்னு நேத்து மாசு பேசிட்டு போயிருக்கிறாரு.
ஐயோ கடவுளே. அவருக்கு பாவம், அவரு விட்டுருங்க, அவரெல்லாம் விட்டுருங்க, அவரை பத்தி எல்லாம் பேசி போய் கா போய் பார்க்க சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. இதெல்லாம் சட்டசபையில நீண்ட விவாதம் பண்ணி, நான் என்ன சொல்றேன், அரைகுறையா விட்டாங்க, முழுசா விட்டாங்க. நீ ஒரு சட் ஒரு மருத்துவக் கல்லூரி வாங்குவேன் இந்த நாலரை ஆண்டுகள்ல. இந்த மாசு ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி வாங்கி இருந்து குற்றம் சொன்னா பரவாயில்ல. அப்ப இது என்னன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான். மக்களுக்கு ஒரு நல்ல சேவை கிடைக்குதுன்னா அதை வந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று பேரறிஞர் அண்ணாவுடைய வழியில பாராட்ட மனம் இல்லை என்று சொன்னா, நான் என்ன சொல்றேன் குமார், பதினோரு மருத்துவக் கல்லூரி நீங்க எப்படி இருக்குதுன்னு நீங்க போய் களத்துல ஆய்வு செஞ்சு முடிவு தீர்ப்பு சொல்லுங்க. உங்க காலத்துல நீங்க எங்க போனீங்க? ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க வந்து பதில் சொன்னீங்கன்னா, குறை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய மதிநுட்பத்தாலே சாதுரியத்தாலே மத்திய அரசை வலியுறுத்தி மக்களுடைய சேவைக்காக, மக்களுடைய பயன்பாட்டிற்காக, மக்களுடைய எதிர்கால தேவைக்காக தொலைநோக்கு சிந்தனையோடு பதினோரு மருத்துவக் கல்லூரி வாங்கிட்டு வந்தா இதுல அது ஓட்ட இது ஓட்டைன்னு சொன்னா எதுல ஓட்டைன்னு நம்ம தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
சார், நேற்று திருச்சியில சிஎம் இருக்கிறப்ப ஒரு அங்க ஒரு மர்டர் ஆயிருக்கு. இத்தனைக்கும் ஒரு காவலர் குடியிருப்புல
இது மட்டும் பேசணும்னா இன்னைக்கு ஃபுல்லா பேசலாம். சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு வந்து சீர்கெட்டு போயிருக்கிறது. அதுக்குதான் நான் சொல்றேன், ஒரு நிரந்தர ஒரு டிஜிபியை நியமனம் பண்ணுவதற்கு கூட ஸ்டாலின் அவர்கள் தயாராகல. அவரு பொறுப்பு டிஜிபியை வச்சிருக்கிறதுனால அவர் என்ன உத்தரவு போடுவாரு, அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் அதை எப்படி செயல்படுத்துறாங்க. இன்னைக்கு காவல்துறை செயலிழந்து முடங்கி போயிருப்பதுக்கு தான் இந்த துயர சம்பவங்களுடைய தொடர்ச்சி. கோவையில பாலியல் சம்பவம், இங்க கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சம்பவம், இங்க காவல்துறையில உள்ளே போய் மரணம், இப்படி தொடர்ந்து நடைபெறுகிறது. இதற்கு காவல்துறையை சுதந்திரமாக செயல்படுவதற்கு இந்த அரசு அனுமதிக்கவில்லையா என்கிற ஆயிரம் கேள்வி எழுந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
சார், இப்ப செங்கோட்டையனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தான் அதிமுக ஒருங்கிணைப்பு பத்தி எங்களை பேச சொல்றாங்க, அதனாலதான் நாங்க பேசணும், நாங்க தனிப்பட்ட முறையில எதுவும் செய்யல அப்படின்லாம் செங்கோட்டையன் பேசுறாரு. இந்த ரோல் பின்னாடி பாஜக இருக்காங்கன்றதான ஊர்ஜிதமா?
மணி மணி நான் தெளிவா சொல்றேன், கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் சொல்லுகிற கருத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை, பொருட்படுத்த வேண்டியதில்லை, அதை பத்தி விவாதிக்க வேண்டியதில்லை, அதை பத்தி அவசியம் இல்லை.
ஏன்னா அவங்களே சொல்றாங்களே. இல்ல அவங்க யார பத்தி சொல்றாங்கன்றது
முடிந்து போன விவகாரம் அது. நீங்க கட்சியில இருக்கிறவங்க பத்தி பேசுறாங்களான்னு சொல்லுங்க.
இல்ல, அவங்க தான்
கட்சியில இருக்கிறவங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய வழிகாட்டுதலின்படி மக்கள் பணி செய்கிற, மக்கள் சேவை செய்கிற ஒரு தொண்டர் யாரேனும் கருத்து சொன்னால் அதற்கு உரிய விளக்கத்தை நீங்கள் கேட்பது நியாயம்.
இல்ல அவங்க ஒரு மூத்த
சார், அதுலயும் அப்படி பேசினா
ஒழுங்கு நடவடிக்கை,
தலைவரா இருந்திருக்காங்க.
நீக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்களே சார். அப்படி பேசினால், கட்சியில இருந்துட்டு பேசினால் உடனடியா
ஒழுங்கு
ஆஹ்
கடமை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு.
நீக்கப்படுவாங்க, அதனால அமைதி காத்துறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க கேட்ட கேள்வி பதில்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த வழியிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் கழக பணியும் மக்கள் பணியும் மகேசன் பணியாக செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல சார், இப்ப செங்கோட்டையனோட ஆறு பேர் பேசுனதா சொல்றாங்க. அவங்களெல்லாம் குறித்து கேட்க எதுவும் இது பண்றீங்களா? ஏன்னா கடிதங்கள்லாம் வேற நிறைய பேர் ஆதரவா எழுதியிருக்கதா.
மணி, நீங்க அடிச்சு கேட்டாலும் நான் வந்து இதுதான் சொல்லுவேன். நான் அடிச்சு கேட்பேன்னு சொல்லிடாதன்ற மாதிரி நீங்க இதுல என்ன உங்களுக்கு வேணும்? நடவடிக்கை எடுத்தவருடைய கருத்து முடிந்து போன விவகாரம், அதை பத்தி நாம் விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல இப்ப கூட அதான் சார், இப்ப கூட ஓபிஎஸ் பேசுறதா அவரே சொல்றாரு. என்கிட்ட பேசுறாங்க, பாஜக தலைமை என்கிட்ட பேசுறாங்கன்னு சொல்றாரு.
அது அது குறித்து நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல நீங்க கூட்டணியில இருக்கீங்களா? ஏன்னா உங்களோட கூட்டணியில இருக்கும்போது அவங்களோட பேசுற சரியா வருமா?
நான் இது இது குறித்து நயினார் நாகேந்திரன் அவர்கள், இப்ப நீங்க பாரதிய ஜனதா கட்சியை சொல்றதுனால அந்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவா ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதை நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போங்க. அவர் தான் விளக்கம் சொல்லியிருக்காரு. கட்சியினுடைய தலைவர் அவர் தான், அவர் தானே சொல்லியிருக்கிறாரு. இப்ப நாங்க அதிமுகவுடைய சாமானிய தொண்டன், அவர் சொல்ற இதுக்கெல்லாம் நாங்க எப்படி விளக்கம் சொல்ல முடியும்? அவர் கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். அவர் எங்க கட்சியிலே இல்ல. அதிமுகவுக்கு அவர் வந்து நீக்கப்பட்டாரு. ஒழுங்கு நடவடிக்கை பொதுச் செயலாளர் எடுத்திருக்காரு. அவர் கருத்துக்கு போய் நான் எப்படி பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
இல்ல இதெல்லாம்.